Grafting plant. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய செடி தான் இருக்குங்க. நம்மக்கிட்ட சின்ன செடி ஸ்டாக் இல்லைங்க. நிறைய பேர் இதில் சின்ன செடி இருக்கா சின்ன செடி இருக்கான்னு கேட்டீங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெரிய செடி மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபோர் ஃபீட் ஹைட், எல்லாமே பிரான்ச்சஸோட இருக்குது. எல்லாமே ஒன் இயர் மேலான பிளான்ட்ஸ். இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. இதெல்லாமே ஃப்ளவரிங் தான். அங்கே குட்டி குட்டியாக தெரியுது பாருங்க, நல்லாவே ஃப்ளவரிங்கு பாருங்க. இதுலையும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் பாருங்க, இதுலேயும் ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? மற்ற செடிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூக்களை எடுத்து காய்கள் இப்படி தான் வரும். ஆனால் இது வந்து காய்கள் எல்லாமே இப்படி வரும், மேலே மட்டும் தான் வரும். ஒரு காடை முட்டை மாதிரி இருக்கும், மேலே ப்ரௌன் கலர் இருக்கும். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா லிச்சி பழம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஓகே, எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செடியில் ஒரே ஒரு செடி தான் நம்மகிட்ட இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் வச்சிருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேலே மட்டும் தான் காய்கள் வரும். ஓகேங்களா? இது ஓப்பன் பண்ணால் நுங்கு மாதிரி டேஸ்ட் இருக்கும். அந்த லிச்சி பழம் ரம்புட்டான் எப்படி சாப்பிட்றீங்களோ அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். லுங்கன் பழத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெரஸ் கார்டனில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், எல்லா கிளைமேட்டும் சூட்டபுளான வாட்டி. ஏன்னா இந்த பழம் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமா, இதெல்லாம் கூலிங் ஏரியாவில் தான் வரும். அப்படி நிறைய பேர் இருப்பாங்க. எங்ககிட்ட வாங்க, எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டான சன்லைட்டில் வச்சு வளர்த்துட்டு இருக்குங்க. நீங்களும் வந்து பார்த்துட்டே வாங்கிட்டு போகலாம். ஓகே, நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கணும்னு நிறைய பேர் காய்ச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து நானூறுரூவா ஐநூறுரூவா வரைக்கும் நாங்கள் மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் தாராளமாக ஒரு செடி வாங்கி வச்சுன்னா வீட்டுக்கு, நம்ம குழந்தைங்களுக்கு, நம்ம ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா பிளான்ட்ஸும் பாருங்கள், எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு செடி எடுத்து வச்சு தனியாகவே காட்டுறேன். எந்த அளவுக்கு நல்லா புஷ்ஷியாக பிரான்ச்சஸோட சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்க, ஏன் இதை காட்டுறேன், நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கன்னு கேட்குறீங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட்டுங்க. ஓகே, நான் லங்கன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா தம்பி இவ்வளோ ரேட்டு சொல்கிறேன் அவ்வளோ ரேட்டு சொல்கிறேன்னுவாங்க. இது கிராஃப்டிங் பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதிலே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான பிளான்ட்ஸ். ஓகேங்களா? சீல் மூலியமாக உற்பத்தி பண்ண பிளான்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அது ஆண் விதையா பெண் விதையான்னு தெரியாது. ஓகேங்களா? இந்த அளவுக்கு நான் டீட்டெயிலாக ஏன் சொல்கிறேன்னா இதை பற்றி நிறைய பேர் தெரியணும். ஏன்னா பார்த்தா இந்த பழங்கள்லாம் வருமானு தெரியாது. நம்மக்கிட்ட வாங்க நிறைய கஸ்டமருக்கு வந்திருக்கு. விருப்பப்பட்டவங்க ஃபோர் சீசன் ஆனால் புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் டெரஸ் கார்டன் வைக்கிறதுனா ஒரு பதினாறு இன்ச் பாட், ஓகேங்களா, அந்த மாதிரி வச்சிங்கன்னா போதும். மொட்டை மாடினும் அழகாக இது காய்கள் வைக்குங்க. நீங்கள் நிலத்துல வைக்கிறதுனால சூப்பராக வரும். உங்களுக்கு கேட்கணும் ஃபோர் சீசன்லாம்.